ஸ்ரீ கோவலரம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். இந்த உலகத்தில் ஒரு பொருளை பெற்றுவிட்டால் இனி பெற வேண்டியது ஒன்றுமில்லை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குன்னா அது இந்த அம்பாளுடைய அருள் தான். அப்பைய தீட்சிதர் கீர்த்தனையில் சொன்னார், நாளைக்கு அரசாங்கத்தில் உனக்கு தூக்கு தண்டனைன்னு அறிவிச்சுட்டாங்கன்னா கூட நீ கவலைப்படாத, இன்றைக்கி அந்த அம்பாளுடைய திருவடிகளை நீ சரணடைந்து விடு. அம்பாள் நினச்சா நடக்காதது உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. சத்திய சங்கல்பன்னு அம்பாளுக்கு பேர் உண்டு, சாமிக்கு பேர் உண்டு. அது அம்பாளும் சாமியும் ஒன்று தான், ஏன்னா தாதான்மிய சம்பந்தங்கிறது. அப்படி அம்பாள் நினைக்கிறது நடக்கும். அதை தாண்டி அம்பாளுடைய அருளை தாண்டி உலகத்தில் பெற வேண்டியது ஒன்றுமே இல்லை. அம்பாளால் தர முடியாததுங்கிறதும் ஒன்றுமே இல்லை. அப்படி அந்த அம்பாளை வணங்கினவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு அபிராமி பட்டர் ஒரு பாட்டில் சொல்கிறார். வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிரை யாரும் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள். யானைகளும் குதிரைகளும் புடைசூழ இருப்பார்கள். பெரிய ரத்தின கிரீடங்களும் விலை உயர்ந்த நகைகளும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் இப்படிலாம் யார் இருப்பார்னா, தலையில் பிறையை அணிந்திருக்கக்கூடிய பெருமானுடைய தர்மபத்தினியான அம்பாள். அந்த அம்பாளுடைய தாமரை போன்ற திருவடிக்கு யார் அன்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அபிராமி பட்டர் அருள் செய்திருக்கார். அவங்களுக்குள்ள சின்னங்கள் இதெல்லாம். அதுபோல் அம்பாளுடைய புகழை கேட்டவர்கள், உரைப்பவர்கள், அம்பாளுடைய புகழை நினைப்பவர்கள் அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு ஞான சம்பந்தர் சொல்கிறார். ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் உலகமே. இந்த உலகமெல்லாம் அவங்கள பார்த்து உயர்ந்தார்கள் உயர்ந்தார்கள்னு கூறும்படியாக அவங்க மாபெரும் உயர்வை அடைவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த அம்பாளுடைய கருணை எதையும் செய்ய உள்ளது.